இங்கே எப்படி வருதுன்னா பிபிபின்னு சொல்லிட்டு ஒன்று ஃபாலோ பண்ணுறாங்க, பப்ளிக் ப்ரைவேட்டு பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப்ஸ்னு சொல்லிட்டு. இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து கிட்டத்தட்ட பன்ன பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிவிபின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு கிட்ட கான்ட்ராக்டில் இருக்குது.
ம்.
அது என்னென்னா அந்த பஸ் பஸ் மெயின்டைன் பண்ணுறது, அந்த ஒட்டுமொத்த பஸ் ஸ்டாண்டையும் கடை வாடகை கொடுக்குறது, அவங்களுக்கு டாய்லெட்டு ரெஸ்ட் ரூம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக மெயின்டைன் பண்ணுறது அவங்களோட பொறுப்பு தான்.
இப்போ கிளாம்பாக்கம் வந்து ப்ரைவேட்டோட கம்ப்ளீ இதில் தான் இருக்குது, கண்ட்ரோலில்.
ஆமாம், கிளாம்பாக்கம் வந்து பிவிபின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட்டு கம்பெனியோட கைக்குள்ள கைக்குள்ளே தான் இருக்குது.
சார் நாங்கள் இவங்க தான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் சார்.
இல்லை, முத்தமிழ் கலைஞரோட இதுன்னு சொல்லிட்டு ஆச்செல்லாம் இருக்கும்.
பேரில் இருக்குது
ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ரூபாய் பட்ஜெட் நினைக்கிறேன், முப்பது கோடி ரூபாய் அவங்களுக்கு வந்து இது டெபாசிட் பண்ணணும், அவங்களுக்கு அரசுக்கு டெபாசிட் பண்ணணும்.
அரசுக்கு.
ரெண்டரை கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு டோட்டலாக அவங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் பேஸில் கொடுத்துட்டாங்க. இது வந்து நாளைக்கு எப்படி என்ன பண்ணுவாங்க தெரியுமா, எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, அடுத்த பத்து வருஷம், அடுத்த அஞ்சு வருஷம் இன்னொரு கம்பெனிக்கு டெண்டர் அப்படிங்கிறது. இது மறைமுகமான ப்ரைவேட்டைசேஷன். அதாவது ப்ரைவேட்டுக்கு விற்கிறதுங்கிறது ஒன்று மேலே உள்ளவங்க பண்ணிட்டு இருக்காங்க, நாங்கள் மறைமுகமாக கொடுக்குறது வந்து மக்களுக்கு தெரில.